விஜய் தாத்தா கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் தாத்தா ஃபோனே எடுக்கவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாட்டிக்கும் கால் பண்ணி பார்க்குறாங்க. அவங்களும் எடுக்கலை. திரும்ப திரும்ப கால் பண்ணுறாங்க, எடுக்கவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல. பதறி போய் ஏ என்னாச்சுன்னு தெரியல, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க காவேரி கிட்ட. காவேரி சொல்கிறாங்க, எங்கள் எதுக்கும் நீங்கள் அங்கே கிளம்பி போய் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொல்கிறாங்க, நான் வேறு அன்றைக்கி வரப்போ சித்தி இருந்தாங்க, சித்தி கூட வந்துட்டு அதான் அந்த அங்கே சித்தப்பாவும் இருந்தார், ஏதாவது பிரச்சனைக்கு இது பண்ணிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னதான் இருந்தாலும் வயசானவங்களை இப்படி விட்டுட்டு கஷ்டப்படுத்திட்டு வந்துடக்கூடாது இல்லைங்க விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக வந்துட்டு உனக்கு மரியாதை இல்லை இடத்துல நான் அங்கே போய் இருந்துட்டு இருக்க முடியுமா, இல்லை உன்னை தான் நான் கூட்டிகிட்டு போக முடியுமா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்க வேண்டாம், வீட்டுக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க காவேரி. அப்போ சொல்கிறாங்க, நானும் வேணா கூட வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் போய் பார்த்துட்டு என்னங்கிறத உனக்கு கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாரு. அங்கே வீட்டுக்கு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் வீடு நீக்கி போட்டு கிடக்கு. உள்ளே வந்து தாத்தா தாத்தான்னு கூப்பிட்டே போகிறாங்க. ஒரு சத்தத்தையும் காணாம். என்னாச்சுன்னு தெரியலையே, தாத்தா சத்தத்தையே காணாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்துட்டு பாட்டி தாத்தான்ட்டு கூப்பிட்டே போகிறாங்க. அப்போ வந்துட்டு உள்ளே இருந்து பசுபதி வராங்க, ராகினி வராங்க. இதை பார்த்தோன்னா நீ எதுக்குடா இங்கே வந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு இந்த வீட்டுக்கு தான் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிட்டு இல்லை, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் தாத்தா வீடு என் வீடு, எங்களுக்கும் அவங்களுக்கும் ஆயிரம் இருக்கும் பிரச்சனை இருக்கும், அதுக்கு அதை பற்றி உனக்கு என்னடா, நீ எதுக்குடா இங்கே வந்திருக்கிற, வீடை நீக்கியிருந்தா யார் ரோட்டில் போகிறது ஏதோ வீட்டுக்குள்ளே வர மாதிரி நீ வந்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கெல்லாம் எத்தனை தடவை பட்டாலும் புத்தியே வராதாடா, எத்தனை அவமானப்பட்டாலும் புத்தி வராதா, உனக்கு அடிச்சு ஆல்ரெடி ஒரு கையை உடச்சி வச்சிருக்கேன், இன்னொரு கையை உடச்சி விட்டா தான் சரியா வருமா, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளில போடான்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. அப்போ விஜயோட சத்தம் கேட்டோன்னு வந்துட்டு தாத்தா உள்ளே வந்துட்டு விஜய் விஜய்னு கூப்பிட்றாரு. எந்த ரூமில் தான் இருக்காருன்னு சொல்லிட்டு பதறி போய் உள்ளே போகிறாரு. அங்கே போனால் வந்து தாத்தா அடிபட்டுருக்குது. என்னாச்சுங்க தாத்தா, எதுக்கு இப்படி உங்களுக்கு அடிபட்டுருக்குது, என்னாச்சு, பசுபதி எதாவது பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு டேய் நீ இல்லாத வீடு வீடாகவே இல்லைடா, இங்கே வந்துட்டு உங்கள் சித்தப்பா வேறு அங்கே இருக்காரு, ஆல்ரெடி அந்த ஆள் இங்கே வந்தப்போ எனக்கு தெரியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு பசுபதியை வர சொல்லி இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் காவேரி வயிற்றுல குழந்தை வளருதுன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ராகினியும் பசுபதியும் சேர்ந்துட்டு எப்படியாவது அந்த குழந்தை இல்லாமல் பண்ணணும், விஜய்க்கு வாரிசே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதை நாங்கள் போய் கேட்க போனதுக்கு என்னையும் அடிச்சிட்டான், பாட்டி அடிச்சிட்டான், பாட்டி என்ன பண்ணுறான்னு தெரில, என்னால் எந்திரிச்சு கூட போய் பார்க்க முடியலடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போய் பாட்டி பார்க்குறாங்க, பாட்டிக்கும் அடிபட்டு இருக்கு. ரெண்டத்தையும் பா ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னு வந்துட்டு விஜய்க்கு செம கோவம் வந்துடுது. போய் ஹஸ்பண்ட் பசுபதி வந்து அடிக்கிறதுக்கு க சட்டை பிடிச்சது பண்ணுறாரு. அப்புறம் ராகினி வந்துட்டு எதுக்கு விஜய் எங்கள் அப்பா அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி அடித்தா பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வந்து அடிக்கிற பா பாயிறாரு. இங்கே பாருங்க, இதுக்கு மேலே அவர் மேலே அடிச்சிங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளில போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அஜய் வந்துட்டு இவங்க எதுக்கு வீட்டை விட்டு போகணும், நீ தான் வெளில போ, அதான் போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இல்லை, எல்லா சொத்தும் எனக்கும் தான் சொல்லிட்டு போயிட்டு இல்லை, ரிஜிஸ்ட்ரேஷன் என்னைக்கு நான் சொல்கிறேன் அன்றைக்கி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அந்தளவுக்கு உனக்கு ஆயிடுச்சா, நான் கோவத்தில் ஏதோ பேசிட்டு போனால் உடனே வந்து நீ வந்து உட்காந்துக்குவியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன்ல காவேரி மேலே இருக்கிற ஆசையில் ஏதோ சொல்லிட்டு வீட்டை விட்டு போகணும், இல்லைன்னா வந்து உங்கள் பாட்டியும் தாத்தா வந்து ஏதாவது அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறக்கா ஏதாவது சீன் போட்டுருப்பானா இருக்கும், இவனாவது இந்த சொத்தெல்லாம் உனக்கு கொடுக்குறதாவது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு பசுபதி, தேவையில்லாத விஷயத்தில் வந்து தேவையில்லாத மூக்கம் நுழைச்சிட்டு இருக்கிற, அதுக்குள்ள தான் உனக்கு மரியாதை, ஒழுங்காக போயிரு வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க.
அப்போ தாத்தாவும் வந்துட்டு நடக்க முடியாமல் எழுந்துச்சு வராரு. தாத்தா நீங்கள் இருங்க தாத்தா, நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் அவனுங்க ஏதோ பண்ணிட்டு போகிறானுங்க, ஆனால் இந்த வீட்டில் மட்டும் அவனுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறது காது கேட்குதா கேட்கலையா உங்களுக்கு? சித்தி இங்கே பாருங்க, அவரை ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டில் அவரை கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளில போங்க, அஜய் கூட்டிகிட்டு வெளில போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் தூக்கி வளர்த்ததெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தூக்கி வளர்த்தது மறக்கலை, நீங்கள் என் பின்னாடி இருந்துட்டு முதுகு குத்துன துரோகத்தையும் என்னால் மறக்க முடியாது. விஜய் ஒழுங்கா அஜய் ஒழுங்கா வெளில போயிரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்போ ராகினி வந்துட்டு நாங்கள் எதுக்கு வெளில போகணும், நாங்களாம் வெளில போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உங்களை எப்படி வெளியில் அனுப்புறது எனக்கு தெரியும், இப்போ ஸ்டேஷன்லேருந்து போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளில போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ண போகிறாங்க. இதை பார்த்துட்டு ராகினி, அப்பா நம்ம இப்போதைக்கு பிரச்சனை பண்ண வேண்டாம்ப்பா, வாப்பா, எப்படி இருந்தாலும் அவன் இங்கே இருக்க மாட்டான், எவ்வளோ நேரத்துக்கு இங்கே இருந்துட போகிறான், எப்படி இருந்தாலும் காவேரி பின்னாடி தானே போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன் வேலையை பார்த்துட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்போ அஜய் வந்துட்டு ராகினி எல்லாருமே வெளில கிளம்பி போயிடுறாங்க. பசுபதி எல்லாருமே வெளில போயிடுறாங்க. அப்போ பசுபதி சொல்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு எனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இன்னும் நான் அதுவே என்ன கணக்கு தீர்க்க வரவே இல்லை. கொடைக்கானல் போய் எங்கள் அத்தை வீட்டிலேருந்து டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறேன் நீயே, அதுக்கு நீ பதில் சொல்லி தாண்டா ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ முடிஞ்சால் அந்த டாக்குமெண்ட் வாங்கி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி திமிரு பேசிட்டு போயிடுறாரு. அடுத்த தாத்தா வாங்க தாத்தா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம், பாட்டி அழைச்சிட்டு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீ இங்கே வந்ததே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா, நான் உங்களுக்கும் பாட்டிக்கும் மாற்றி மாற்றி கால் பண்ணேன், நீங்கள் எடுக்கவே இல்லை, அதை என்னாச்சுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாவது வந்து என்கிட்ட பேசணும்னு உனக்கு தோணுச்சேடா, என்னை தூக்கி போட்டுட்டு போயிட்டேல, அவ்வளோ தூரம் நான் உன்னை நில்லுடா போகாத போகாதுன்னு சொல்ல சொல்ல கேட்காம போயிட்டேலடா, எங்கே காவேரி வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி எப்படி இருந்தா தான் வருவா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரி இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்ட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்துட்டு எதுக்குங்க இப்படி வயசானவங்களை அடிச்சிருக்காங்க, யார் அடிச்சாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போலீஸ் கேஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணுறாங்க. அப்போ பசுபதி தான் அடிச்சான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. வீட்டில் ஆள் இல்லாதப்ப இப்படி வந்து வயசானவங்களை அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணிடுறாங்க. பசுபதியை விசாரிக்கிறதுக்காக அங்கே போலீஸ்காரங்க அங்கே போயிருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, சார் எங்களுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தமே இல்லைங்க சார், விஜய்க்கு அவங்களுக்கும் தான் ஏதோ பிரச்சனையாயிருக்கு, அவர் வந்துட்டு கோவத்தில் ஏதோ தாத்தாவும் பாட்டியும் அடிச்சிட்டாங்க, சொத்து விவகாரம் சார், கடைசியில் வந்துட்டு என் மேலே பழிய போட்டாங்க, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி பிளேட்டை திருப்பி போட்டுறாரு. இதை கேட்டுட்டு வந்து விஜய்க்கு வந்து விசாரிக்க வராங்க. ஏங்க சார் அடிக்கிறதையும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வேறவங்க மேலே நீங்கள் கேஸ் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. யாருங்க இப்படி சொன்னது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ காவேரியும் கூட இருக்காங்க. சார் இவர் எதுக்குங்க சார் வளர்த்த தாத்தாவும் பாட்டியும் போய் வயசானவங்களை போய் அடிப்பாங்களா சார், அந்த பசுபதிக்கு தான் ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கள் தாத்தாவும் பாட்டி இருக்காங்க, அவங்ககிட்டே போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ காவேரியும் கூட போகிறாங்க. அங்கே போன உடனே வந்துட்டு காவேரியை பார்த்தோன்னு வந்துட்டு பாட்டி வாமா உள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி பரவாயில்ல நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி மறுபடியும் தாத்தாவும் கூப்பிட்றாரு. இல்லை தாத்தா இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா நான் இவ்வளோ தூரம் கூப்பிட்ற வரமாட்டியா உள்ள அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ சொல்கிறாரு போலீஸ்காரர், உங்கள் பிரச்சனைலாம் அப்புறம் நீங்கள் பேசிக்கிங்க, விசாரணைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சார் எதுக்குங்க சார் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு தாத்தாவும். இல்லை உங்களை அடித்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ பசுபதி தாங்க சார் வீட்டில் இருக்கப்போ வந்துட்டு இப்படி அடிச்சுட்டு போயிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா சார், நீங்கள் வந்துட்டு அந்த ரவுடி வந்து சொன்னோன்னு உடனே நம்பிட்டு என் மேலே சந்தேகப்பட்டீங்களாங்க சார், என் சொந்த தாத்தாவை நான் எப்படிங்க சார் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அவர் அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக சொன்னார், அவங்க அப்படி தாங்க சார் சொல்லுவாங்க, அதை நம்பிட்டீங்களே சார், என்ன அவன் எஸ்கேப் ஆயிருப்பான் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி அங்கே போகிறாங்க. அப்போ பசுபதி அங்கேயும் இல்லை, ராகினியும் இல்லை. அஜய்க்கு கால் பண்ணுறாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
எங்கே போனாங்கன்னு பார்த்தீங்களாங்க சார், ஆல்ரெடி அவனே வந்து ஜாமீனில் தான் வெளில வந்திருந்தான். ஏற்கனவே கொடைக்கானல் போய் தேவையில்லாமல் ஏதாவது காவேரி வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்போ இங்கேருந்து இங்கே வந்து இங்கே எங்கள் தாத்தா வீட்டில் நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறான். அவனுக்கு மொத்தத்தில் நாங்கள் எங்கள் காவேரி வீட்டில் எல்லாருமே வந்து நிம்மதி இல்லாமல் இருக்கணும், அதுதான் ஏதோ ஒரு வழியில் வந்து எங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுதான் அவனோட இன்டென்ஷனே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. சாரி சார், உங்களை தப்பாக நினச்சி உங்களை விசாரிக்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நாங்கள் சார் நாங்கள் பார்த்துக்குறோம், அவனை எப்படி இருந்தாலும் இங்கே பக்கத்தில் தான் இருப்பான், நாங்கள் பிடிச்சிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்தா வந்துட்டு காவேரி கிட்ட பாட்டி சொல்கிறாங்க, ஏம்மா அன்றைக்கி நான் தெரியாமல் எப்படியோ பேசிட்டேம்மா, மன்னிச்சிடுமா, வீட்டுக்கு வாமா அப்படின்னு சொல்லி சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ வந்துட்டு விஜய் சொல்கிறாங்க, காவேரி வந்து நீங்கள் வந்து காசுக்காக தான் வந்து வீட்டுக்கு வந்து வாழ வருவா அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் எப்படி அவளை நீங்கள் கூப்பிட்றீங்க? அப்படியே கூப்பிட்டாலும் வீட்டுக்கு வந்து இருந்தானா அவளுக்கு நீங்கள் பேசுனதெல்லாம் தானே ஞாபகம் வரும், நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் பேசிட்டீங்களாங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பண்ண சொல்கிற, அன்றைக்கி இருந்த நிலமை அது, அது மட்டும் இல்லாமல் நான் பண்ணது தப்புன்னு எனக்கு அப்போ தோணவே இல்லை, நான் உன்னுடைய சந்தோஷம் உன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னு சொல்லி நினச்சேன். கான்ட்ராக்ட் போட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டீங்களா இல்லையாங்க எனக்கு எப்படிடா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என் அனுமதி இல்லாமல் நீங்கள் அங்கே போய் எப்படி அப்படிலாம் பேசலாம், டைவர்ஸ் நோட்டீஸ் எதுக்கு எடுத்துகிட்டு போனீங்க? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணது மிகப்பெரிய தப்பே வந்துட்டு காசை வச்சு நீங்கள் காவேரியை பேசுனது, காவேரிக்கிட்ட வந்துட்டு பேசுனது தான். இது இதே காசு தான் உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டு சொத்தெல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ நான் கிளம்பிட்டேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். இதே வேதனை தான் நீங்கள் அவளுக்கு கொடுக்கலாம்னு நினச்சிங்க, எவ்வளோ காசு வேணாலும் கேளு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா விடுறா, இது கூட நீ மன்னிக்க மாட்டியாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாரு, அதான் அவங்க பாட்டியும் சொல்கிறாள்ல, டே ஒழுங்காக வீட்டுக்கு கிளம்பி வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை தாத்தா பரவாயில்ல நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அதான் வயசானவங்க இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க இல்லைங்க, நம்ம இங்கேயே வந்துருவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அமைதியாக இரு காவேரி, உனக்கு மன்னிப்பு இல்லாத இடத்துல எதுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் முன்னாடியெல்லாம் காவேரிட்ட அப்படியே பேசிகிட்டு இருந்தேன், இடையில தான் ஏதோ கொஞ்சம் மாறி ஏதோ உன்னுடைய நிம்மதி இல்லாமல் இருக்க, பசுபதினால திரும்ப திரும்ப பிரச்சனை வருது அப்படிங்கிறக்காக வந்துட்டு ஏதோ ஆதங்கத்தில் நான் வந்துட்டு நடந்துக்கிட்டேன், தப்பு தாண்டா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ காவேரி அவங்க பேசுறதெல்லாம் பார்த்துட்டு, இங்கே பாரு இதுக்கு மேலே அவங்களை எதுவும் கெஞ்ச விடாதீங்க ஜி விஜய், நீங்கள் சொன்னால் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொன்னால் கேட்பீங்களா மாட்டீங்களான்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்போ வந்துட்டு சரி ஓகே இப்போ என்ன இங்கே தானே கிளம்பி வரணும், சரி வந்துட்டா போதும், ஆனால் பாட்டி மறுபடியும் இது மாதிரிலாம் பேசுனீங்கன்னா நான் போயிட்டுனா திரும்ப கண்டிப்பாக வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த வீட்டுக்கு போயிட்டு காவேரி அம்மாட்ட சொல்லிட்டு பேக்கில் எடுக்கிறாங்க. அப்போ வந்து காவேரியோடைய அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க விஜய் தம்பி, நீங்கள் அங்கே போயிட்டு ஏதாவது பிரச்சனையாகி காவேரி மறுபடியும் கொண்டு வந்து இங்கே விடுற மாதிரி வச்சுக்கூடாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும் பத்திரமா, ஏற்கனவே நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு, ஊர் பூரா வந்து மீடியா அது இது நல்லா பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் உங்கள் நீங்கள் பார்த்துக்கிறத விட நான் அவளை நல்லாவே பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரி சொல்கிறாங்க, இங்கே பாருமா நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலையப்படாதீங்க, விஜய் எப்பவுமே நல்லா தான் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ குமரன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க விஜய், பசுபதினால ஏதாவது மறுபடியும் பிரச்சனை வந்துன்னா எனக்கு உடனே ஒரு கால் கட் பண்ணுங்க, நீங்கள் தனியாகவே மேனேஜ் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், எனக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு குழும்பு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர்கிட்டே சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ ஹவுஸ் ஓனர் மாமி சொல்கிறாங்க, காவேரி இப்போவாது வந்து விஜய் கஷ்டப்படுத்தாமல் போய் கூட போய் வாழணும்னு சொல்லி உனக்கு தோணுச்சே, அது வரைக்கும் சந்தோஷம் சந்தோஷம் டி மாமன்னு சொல்கிறாங்க.
மாமி நான் அதுக்கப்புறம் வந்துட்டு என் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, தம்பி அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் நான் வேணால் எடுத்து எங்கள் வீட்டில் வச்சிட்றோம், நீங்கள் வேணுங்கிறப்ப வந்து எடுத்துக்கங்க, அவங்களும் ஏதோ வாடகைக்கு விடுவாங்கல்ல, வீடு பூட்டியே இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு திங்ஸ் எல்லாம் எடுத்து வைங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்தா வந்துட்டு காவேரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு அங்கே போனதுக்கப்புறம் அங்கே வந்துட்டு ரூமில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு விஜய் ரூமுக்கு போகிறாங்க. அங்கே போய் எடுக்கிறப்ப தான் வந்து விஜய் காவேரி பற்றி எழுதின அந்த டைரியெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு இவ்வளோ தூரம் பாசமாக இருந்திருக்காரு, நம்ம தான் சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சாரதா அந்த டைரி எடுத்து பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, காவேரிக்கு கால் பண்ணுறாங்க, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்மா என்னாச்சுமா திடீர்னு கால் பண்ணி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ வந்துட்டு எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்க என்ன ஏதுன்னு கூட தெரிஞ்சுக்காம உன்னை நிறைய கஷ்டப்படுத்திட்டேன், நீ எங்கள் வீட்டில் இல்லாதப்போ தான் எனக்கு உன்னுடைய அருமையே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, புதுசு புதுசாக நீ இருக்கு பேசுகிற, நான் தான் நாளைக்கே வர்றேன், வந்து உன்னை பார்க்க வர்றேன் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரொம்பலாம் ட்ராவல் பண்ண வேண்டாம், அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு.